நிறைய இருக்குது. அதை பற்றி தான் நம்ம வந்து இதில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ முதல் கரணம் பவகரணம், அதை பற்றி பார்ப்போம் நம்ம. இப்போ கரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 11 கரணங்கள் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பவம், பாலவம், கௌளவம், அதே போல் தைத்துளை, கரசை, வனிஷை, பத்திரை, சகுனி, சதுஸ்பாதம், நாகவம், கிப்சகுணம், இப்படி 11 கரணங்கள் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இப்போ இதில் முதல் கரணம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பவகரணம். ஸோ இந்த பவகரணம் இதுக்கு உண்டான சூட்சமங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது, பவகரணத்துக்கு உண்டான கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது 9 கிரகங்களில் செவ்வாய் அப்படிங்கிறது இன்றைக்கி எல்லாருக்கும் பரவலாக தெரிஞ்ச விஷயம். அதே போல் பவகரணத்துக்கு உண்டான விலங்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது அது சிங்கம் அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் வந்து தெரியும். அதே போல் பவகரணத்துக்கு உரிய ஜி ஃபேன் லைட்டாக போடலாமா? ஸ்லோவாக போட்டு லைட்டாக அந்த லைட் போட்டதுனால. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா பவகரணத்துக்கு உண்டான தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நாமக்கல் நரசிம்மர் வந்து நம்ம
ஓகே.
தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து நாமக்கல் நரசிம்மர் அப்படின்னு எடுத்துக்கிறோம். சரி, இது வந்து எல்லாருக்கும் வந்து யோக பலனை வந்து கொடுத்துருமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து தராது. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முக்கியமான சுட்சமே என்னன்னா, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து பவகரணத்தில் வந்து நீங்கள் வந்து பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பவகரணத்துக்கு உண்டான கரணநாதன் வந்து செவ்வாய். இந்த செவ்வாய் நீங்கள் பிறந்த நித்திய நாமயோகத்தின் அடிப்படையில் இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு பிரீத்தி, விருத்தி, சிவம் நாமயோகம், இந்த 3 நாமயோகத்தில் ஏதாவது ஒரு நாமயோகத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னாக்க பவகரணம் ப்ளஸ் வந்து இந்த பிரீத்தி, விருத்தி, சிவம் நாமயோகம் இந்த அமைப்பில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னாக்க, செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா கரணநாதனாக வேலை பார்ப்பார், இன்னொரு ஆங்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவயோகியாக வந்து வேலை பார்ப்பார். ஸோ இதில் வந்து எது எப்போ வந்து செயல்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவயோகம் என்ற தன்மை தான் வந்து செயல்படும். இப்போ நீங்கள் வந்து இந்த பவகரணத்துக்கு உண்டான சிங்கத்தையோ அல்லது அந்த உருவத்தையோ அல்லது வந்து அதுக்கு உண்டான வழிபாடு நான் நரசிம்மரையோ போய் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சொந்த காசிலே சூனிய விஷயத்த மாதிரி கடுமையான பாதிப்புகள்லாம் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுதான் வந்து மிக முக்கியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இறை வழிபாடுகள் என்பது எதை தின்னால் பித்தம் தீரும் அப்படின்லாம் வந்து நம்ம வந்து கண்ணை மூடிட்டு பண்ணிட்டு இருக்கக்கூடாது. இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆலயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள் தான். 9 கிரகங்களுமே ஒரு மனிதருக்கு வந்து நல்லது பண்ணுமா அப்படின்னா டெஃபினட்டாக வந்து பண்ண மாட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில கிரகங்கள் கண்டிப்பாக வந்து பாதிப்பை தரக்கூடிய நிலையில் தான் இருப்பாங்க. ஸோ வந்து கோவில்களுக்கு, ஒவ்வொரு கோவில்களுக்கு பின்னாடியும் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கிரகங்கள் தான் இருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது சில கோவில்கள், சில வழிபாடுகள் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை நிச்சயமாக உருவாக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ வந்து இதை அந்த உண்மையை வந்து நிறைய பேர் வந்து புரிஞ்சுட்டாங்க. ஸோ நிறைய அன்பர்கள் வந்து எனக்கு வந்து கால் பண்ணி, ஐயா நீங்கள் சொல்கிறது கரெக்டாக அப்படியே தான் இருக்குது, கிரேட்டுங்க, எல்லாரும் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு மாதிரி சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதான் கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கன்சல்டிங் எடுத்து முழு நிறைவாக அவங்களுடைய ஜாதக பலன்கள் வழிகாட்டுதல்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து நல்லா. அப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பவகரணத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் என்ன நாம யோகத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு பாருங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாக்க இது தெரியும். அதில் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், நீங்கள் என்ன ஊரில் பிறந்தீங்க, அப்படியே லைனாக வந்தீங்க அப்படின்னாக்க அதில் பார்த்தீங்க அப்படின்னாக்க பிறந்த நித்திய நாம யோகம் அல்லது நாம யோகம், வெறும் யோகம்னு போட்டிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறந்தது பிரீத்தி, விருத்தி, சிவம் அந்த 3 அமைப்பில் வந்து வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பவகரணத்துக்கு உண்டான விஷயங்களை வந்து பயன்படுத்தாதீங்க. அது கடுமையான பாதிப்பில் தான் வந்து முடியும். சரி, நாங்கள் இந்த மாதிரி வந்து அந்த அமைப்பில் வந்து பிறக்கலை, அதாவது பிரீத்தி விருத்தி சிவம் நாம யோகத்தில் நாங்கள் வந்து பிறக்க கிடையாது, வெறும் பவகரணத்தில் மட்டும்தான் நாங்கள் வந்து பிறந்திருக்கோம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நாமக்கல் நரசிம்மரை மட்டுமே நம்பி எந்தவித பயனும் வந்து கிடையாது. ஸோ அதை தாண்டி கரணத்தை இயக்குவதற்கு, கரணத்தால் அதிக நற்பலன்களை அனுபவிப்பதற்கு நிறைய வழிமுறைகள் வந்து இருக்கு. ஸோ அதை தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, அதாவது நீங்கள் பவகரணத்தில் பிறந்திருக்கீங்க, கரணநாதன் நல்லா இருக்காரு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொம்புடன் கூடிய மான் தலை அந்த உருவத்தை வந்து கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து வச்சிருக்கணும். அதாவது நீங்கள் பெருசாக வச்சுக்கோங்க, சின்னதாக வச்சுக்கோங்க, அதெல்லாம் வந்து கணக்கு கிடையாது. முதல்ல உங்களுடைய கண்களில் அந்த உருவம் வந்து அடிக்கடி படுற மாதிரி ஒரு கீச்சைன் ஆகவோ, அல்லது உங்கள் வீட்டினுடைய நுழைவாயிலையோ, அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலுவலகத்திலேயோ, அல்லது வந்து ஒரு டேபிள் மேலேயோ, ஏதாவது ஒரு வகையில் வந்து அந்த சிம்பிள் வந்து நம்மளுடைய கண்களில் வந்து படுற மாதிரி நம்ம வந்து அந்த பொருளை வந்து நிச்சயம் வந்து பயன்படுத்தணும். அடுத்தது இல்லை அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஒரு ஜூக்கு போயிட்டு மானுடன், அதாவது கொம்புடன் கூடிய மானை வந்து நம்ம வந்து பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கரணம் வந்து உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து இயங்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்க, உடுக்கை, அதாவது உடுக்கைன்னா உங்களுக்கு தெரியலையா, சிவனுடைய கையில் உடுக்கை இருக்கும் இல்லையா, அந்த உடுக்கை என்பது நிச்சயம் உங்ககிட்ட வந்து இருக்கணும். அது நீங்கள் வந்து எங்கே வேணாலும் வைக்கலாம். பூஜை அறையில் வச்சுருக்கலாம், டேபிளில் வச்சுருக்கலாம், ஒரு கீச்சைனை வச்சுக்கலாம், அல்லது ஒரிஜினல் உடுக்கையே கூட ஒன்று வாங்கி நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த உடுக்கை என்பது உங்கள் கையில் இருக்கிற வரையும் டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பவகரணத்துக்கு உண்டான நற்பலன்களை வந்து நம்ம வந்து நிறைய அனுபவிக்க முடியும். குறிப்பாக அந்த பவகரணத்தில் பிறந்து உங்களுக்கு வந்து அதிக யோக பலனை அனுபவிக்கக்கூடிய நிலையில் இருக்குது, அல்லது அந்த கரணம் வந்து நல்லா இயங்குது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து நிலம், மனை, இயந்திரங்கள், சகோதர சகோதரிகள், செவ்வாயினுடைய காரத்துவங்கள்லாம் எடுத்துக்கலாம். அதன் வழியில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து பவகரணத்தில் பிறந்திருக்கீங்க, கரணம் வந்து நல்லா தான் இருக்குது. ஆனால் இதுவரை வாழ்க்கையில் வந்து சொந்த இடம்னு ஒன்று வாங்கினது கிடையாது, வீடு கட்டினது கிடையாது, இடம் சார்ந்த பிரச்சனைகள் என்பது இருக்குது. ஸோ அதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ நான் சொல்கிற மாதிரி அந்த உடுக்கையை வாங்கி அது உங்களுடைய கண்ணில் வந்து படுற மாதிரி அதிகமாக வந்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா மிருதங்கம், இசைக்கருவிகளில் வந்து மிருதங்கம்னு இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அதுவும் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திக் சிம்பிள். ஸ்வஸ்திக் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. ஸோ அந்த சிம்பிளை வந்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்துங்க. குறிப்பாக வந்து ஒரு செயினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு டாலராக ஒரு ஸ்வஸ்திக் சிம்பிளை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சிலர்லாம் வந்து மோதிரமாக போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி இப்போ ஃபேஷனாக இப்போ வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இசைக்கருவிகளில் வந்து நாதஸ்வரம். நாதஸ்வரம் என்பதற்கும் பவகரணம் என்பதற்கும் ஒரு நெருங்கிய ரிலேஷன்ஷிப் வந்து கண்டிப்பாக வந்து உண்டு. ஸோ அதை நீங்கள் வந்து பயன்படுத்தும் போதும் இந்த பவகரணம் என்பது நல்லா வந்து இயங்கும். அற்புதமான யோக பலனை நம்மால் வந்து அனுபவிக்க முடியும் அப்படின்னு சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்க குறிப்பாக வந்து உணவுகளில் வந்து தக்காளி, அதாவது தக்காளி பயிர் செய்யக்கூடிய இடங்கள், தக்காளி தோட்டம், தக்காளி வந்து ஹோல்சேலாக சேல் பண்ணக்கூடிய இடங்கள், இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் வந்து போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் அந்த கரணம் வந்து சூப்பராக வந்து இயங்க ஆரம்பிச்சு. ஸோ நீங்கள் ஏதாவது வில்லேஜில் இருக்கீங்க, தக்காளி பயிரிட்டுருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி இடங்களுக்கு வந்து போயிட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக நமக்கு வந்து கிடைக்கும். அதே போல் தென்னை மரம் இருக்கக்கூடிய இடங்கள், தென்னை தோப்பு, தோப்பாக தான் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ஏதாவது தென்னை மரம் இடத்துல வளர்த்துற அளவுக்கு வந்து உங்களுக்கு இடம் இருக்குது அப்படின்னாக்கா ஒரு தென்னை மரம் வச்சு வளர்த்துறீங்க அப்படின்னா கூட அந்த கரணம் வந்து சூப்பராக வந்து பலன் தர ஆரம்பிக்கும். தக்காளினா தக்காளி தோட்டமே வளர்த்தணுன்ற தேவையில்லை. ஏதோ தொட்டியிலேயோ அல்லது மண்ணிலேயோ பக்கத்தில் இருக்கிற இடங்கள்ல 1-2 செடிகளை நீங்கள் வந்து வளர்த்துனீங்க அப்படின்னா அந்த கரணம் வந்து அற்புதமான யோக பலனை வந்து கொடுத்துரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வில்வம். வில்வ மரம் என்பது நம்ம வந்து பொதுவாக வந்து வீட்டில் வந்து வளர்த்தணும் அப்படின்னா நிறைய விதிமுறைகள் இருக்குது. ஸோ வந்து வில்வ மரம் இருக்கக்கூடிய இடங்கள், கோவில்களில் வில்வ மரம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு அதை வந்து தொட்டு வணங்குறது, அந்த இலைகளை வந்து பயன்படுத்துறது. ஸோ அதெல்லாம் பயன்படுத்திக்கும் போது உங்களுடைய கரணம் வந்து சூப்பராக வந்து வேலை பார்க்கும். அது இல்லாமல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, அதாவது தங்க வேலை செய்யக்கூடிய இடம், குறிப்பாக வந்து தங்க வேலைகள் நடக்குது இல்லையா, அந்த மாதிரி இடங்களுக்கு போனீங்க அப்படின்னாக்க இந்த பவகரணம் என்பது உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து இயங்கும்னு சொல்லலாம். அப்போ தங்க வேலை செய்யக்கூடிய இடங்களுக்கு வாய்ப்புகள் நேரங்கள் கிடைக்கும் போது அடிக்கடி வந்து போயிட்டு வாங்க. அப்படி போயிட்டு வந்தீங்க அப்படின்னாக்க இந்த பவகரணம் என்பது இயங்கி அதனால் இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் நிவர்த்தி அடைந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேலைகளாக டக்கு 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 டக்குன்னு நடக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவிடுன்னு தெரியும் இல்லையா, அதான் அரிசியிலேருந்து பிரித்து எடுக்கக்கூடிய உமியை தான் நம்ம வந்து தவிடுன்னு சொல்லுவோம். இந்த தவிடு இருக்கக்கூடிய இடங்கள், அதாவது அரிசியிலிருந்து உமியை பிரித்து எடுக்கக்கூடிய மில், அல்லது வந்து தவிடு வந்து இருக்கக்கூடிய குடம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணலாம்னா தவிடுலேருந்து எண்ணெய் எடுக்கிறாங்க. இப்போ கேரளாலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து இந்த தவிடு எண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. தவிடுலேருந்து எடுக்கக்கூடிய ஆயில். ஸோ இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு போனீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த பவகரணம் என்பது சூப்பராக வந்து ஆக்டிவேட் ஆகும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அடுத்தது வந்து வழிபாடுகள். இந்த பவகரணத்தில் பிறந்தவர்கள் என்ன மாதிரி வழிபாடுகள்லாம் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இப்போ எல்லாருக்கும் பொதுவாக தெரிஞ்ச விஷயம் என்னன்னா நாமக்கல் நரசிம்மரை வந்து வழிபாடு பண்ணால் பவகரணம் என்பது நல்லா இயங்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ அது மட்டும்தான் வந்து பெஸ்ட்டாக அப்படின்னா அதை விட பெஸ்ட்லாம் நிறையா இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமனான ஒரு வழிபாடு தான் நாமக்கல் நரசிம்மர் என்பது. இப்போ அதை விட சூப்பரான வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா காமாட்சி. குறிப்பாக வந்து காமாட்சினாலே ரொம்ப பிரபலங்கிறது நம்ம காமாட்சி அம்மன், அதாவது காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் தான் வந்து ரொம்ப பிரபலம். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல போயிட்டு நீங்கள் வந்து தரிசனம் பண்ணலாம். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நான் வந்து காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போகிறேன், காஞ்சிபுரம் போகிறேன் அப்படின்னா நினைச்ச நேரத்தில் வந்து போயிடக்கூடாது. அப்படி நினைச்ச நேரத்தில் போனாக்க நமக்கு வந்து அந்த யோக பலன்கள் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும், குறைந்த அளவில் தான் கிடைக்கும். அதிகப்படியான நற்பலன்கள் வந்து வேணும் அப்படின்னா நல்ல கிரக பலம் வேணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்ச அங்கங்கள் வந்து நல்லா இருக்கும். 4 நட்சத்திரம், திதி, யோகம், கரணம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த 5 அங்கங்கள் வந்து நல்லா இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து போகும்போது எதுக்காக போனோமோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு நமக்கு வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அதை எதன் அடிப்படையில் இப்போ வந்து காமாட்சி அம்மன் தரிசனத்தெல்லாம் வந்து எடுக்கலாம், எப்போ போனால் நல்லது அப்படின்லாம் வந்து பார்க்கும்போது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பவகரணம் இருக்கக்கூடிய நேரத்தில் பவகரணம் நடைமுறையில் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து சுகர்மம், சித்தி, பிராமியம் நாமயோகம் நடைமுறை, செவ்வாய்க்கிழமை என்பது நடைமுறையில் இருக்கலாம், செவ்வாய் ஓரை என்பது நடைமுறையில் இருக்கலாம், இல்லை செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், அதில் வந்து சந்திரன் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னாக்க அன்றைய நாள் வந்து மிக சிறந்த நாளாக வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, சந்திரன் அவயோகமாக வரக்கூடிய கால அளவில், கால நேரத்தில் நீங்கள் வந்து காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் தரிசனம் வந்து நிச்சயமாக வந்து எடுக்கக்கூடாது. அது நீங்கள் வந்து என்ன ஆகுதுன்னா கெடுதலாக தான் வந்து முடியும். அப்போ வந்து சந்திரன் அவயோகமாக வருவார் அப்படின்னா என்ன நாமயோகம் அப்படின்னு பார்க்கும்போது விஷ்கம்பம், கண்டம், பரிகம் இந்த 3 நாமயோகங்கள் வரும்போது சந்திரன் வந்து அவயோகமாக இருப்பார். அந்த நாட்களில் நீங்கள் வந்து காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனுடைய கோவில்களுக்கு வந்து நிச்சயம் வந்து போக வேண்டும். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் இதெல்லாம் ஒரு புது தகவல் தான். நிறைய பேர் இப்போ வந்து புரிஞ்சுக்கிட்டு இப்போ ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் அன்பர்கள் வந்து ஏங்க சார் வீடியோ சரியாக வர்றதில்லை, வீடியோ ரெகுலராக கொடுங்க, உங்களுடைய ரிசல்ட்லாம் வந்து பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கால்ஸ் நிறைய வருது எனக்கு. ஒரு சிலரெல்லாம் புதுசாக வந்து பார்க்க வந்திருப்பீங்க, ஏன்னா இவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறாரு, இது என்ன நமக்கு புரிஞ்ச மாதிரி இருக்குது, புரியாத மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு தோணலாம். ஆனால் வந்து ஒரு பிரம்மனுடைய ரகசியம் என்பது நமக்கு வந்து ஒரு பொக்கிஷம், மூடி மறைக்கப்பட்ட ஒரு உண்மை. அது வந்து ஓப்பனாலாம் கிடையாது. எல்லாரும் அவ்வளோ சீக்கிரம் வந்து அதை வந்து புரிஞ்சிக்க முடியாது. ஸோ அதில் உள்ள சூட்சமங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதில் வந்து பயனடையணும் அப்படின்னாக்க நிச்சயமாக நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் மெனக்கிடணும். என்ன சொல்ல வராங்க, நம்ம ஜாதகம் எங்கே இருக்குது, அதை எடுத்து பார்க்கணும். நம்ம என்ன திதியில் பிறந்திருக்கோம், என்ன நாமயோகத்தில் பிறந்திருக்கோம், என்ன கரணத்தில் பிறந்திருக்கோம், என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம், நம்ம ஜாதகத்தில் கிரகங்கள்ல எங்கே இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கும் போது இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜோதிடர்கள் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா தினசுத்தி அப்படின்னு ஒன்று எழுதிடுவாங்க. அது என்ன சுட்சமம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இன்னைக்கு என்ன திதி வந்து போயிட்டுருக்கு, எத்தனை மணி வரை இருக்குது, அடுத்த திதி எப்போ மாறுது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நட்சத்திரம் எத்தனை மணி வரை இருக்குது, அடுத்த நட்சத்திரம் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதே போல் ஒரு யோகம், நித்திய நாம யோகம் என்பது எத்தனை மணி வரை இருக்குது, எத்தனை மணிக்கு முடியுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரணம் எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சது, எத்தனை மணிக்கு முடியுது, அடுத்த கரணம் எப்போ வருது. இது வந்து தினமும் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கள் வந்து ரெகுலராக வந்து எழுதிட்டே இருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்தோடனே இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரை ஒரு நோட்டு போட்டு ரெகுலராக வந்து எழுதுவோம். இது என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தினசுத்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து ஜோதிடர்கள் மட்டும்தான் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா, அப்போ ஜோதிடர்கள் மட்டும் நல்லா இருந்தால் போதுமா, நீங்களும் நல்லா இருக்க வேணுமா, நீங்களும் அதை வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து அதிலெல்லாம் வந்து கொஞ்சம் கேர் எடுக்கணும். ஸோ வந்து இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கெல்லாம் பஞ்சாங்கெல்லாம் வாங்கி பஞ்சாங்க கணிதம்லாம் படித்து இதெல்லாம் கற்றுக்கணுன்ற தேவைகள்லாம் வந்து கிடையவே கிடையாது. சும்மா மொபைலில் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரீ ஆப்பே நிறைய இருக்குது, நிறைய கேலண்டர் ஆப்பு ஃப்ரீயாக வந்து இருக்குது. அதில் ஏதோ ஒன்று வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இன்றைய தேதியில் கிளிக் பண்ண போனீங்கன்னா அது வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இத்தனைலேருந்து இத்தனை மணி வரை இந்த நாம யோகம், இந்த திதி, இந்த கரணம் அப்படிங்கிற கதையை வந்து நமக்கு வந்து சொல்லிடும். தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க இதன் அடிப்படையில் நம்ம வந்து செய்யும்போது ஒவ்வொரு செயலுமே நமக்கு வந்து எளிதில் வந்து வெற்றிகளை வந்து முடியும். அதாவது நிறைய ஆதாயங்களை வந்து அடைய முடியும். No loss.
எந்த வகையிலும் நமக்கு வந்து எந்த ஒரு கால அளவும் சரி, பண விரயமும் எதுவுமே நமக்கு வந்து நடக்காது. அதனால வந்து முக்கியமாக அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பவகரணத்துக்கு வேற என்ன வழிபாடுகள் எடுத்தால் நல்லது? நாமக்கல் நரசிம்மர் பார்த்தோம், காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் பார்த்தோம். காமாட்சி அம்மனை எப்போ கும்பிடணும் எப்போ கும்பிடக்கூடாது அப்படிங்கிறதையும் வந்து தெளிவாக பார்த்தோம். வேற ஏதாவது வழிபாடுகள் ஸ்பெஷலாக ஏதாவது இருக்கா அப்படின்னா நிச்சயம் இருக்குது. சக்கரத்தாழ்வார் வழிபாடு, நம்ம பெருமாளுடைய சுதர்சன சக்கர வடிவில் இருக்கக்கூடியவர் தான் சக்கரத்தாழ்வார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஸோ அவருடைய வழிபாடுகளை எடுக்கும்போது நிச்சயம் வந்து இந்த பவகரணத்துக்கு உண்டான நன்மைகளை நம்ம வந்து அதிக அளவில் வந்து அனுபவிக்க முடியும். குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார், அதே போல் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார், நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார், திருமோகூர், இந்த சக்கரத்தாழ்வார்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லானவர்கள். எல்லா இடம் நிறைய இடங்கள்ல இருந்தாலும் இந்த 4-5 இடங்கள்ல இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாருக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு. ஸோ அதனால வந்து அந்த இடங்கள்ல போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது வேற ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சோமஸ்கந்தர் வழிபாட்டை நம்ம வந்து எடுத்துக்கலாம். சோமர் அப்படின்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னா சிவன் பேர். சோமர்னா வடமொழி பேர் அது. சோமர்னா சிவன் எடுத்துக்கோங்க. கந்தர்னா நம்ம கந்தன் முருகன். சோமஸ்கந்தர் அப்படின்னு வரும்போது என்னன்னா சிவன், பார்வதி, குழந்தை வடிவ முருகன் மூன்று பேரும் இணைந்த ஒரு அம்சத்தை தான் நம்ம வந்து சோமஸ்கந்தர்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோவில்களில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சன்னதிகளாக வந்து உண்டு. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல போயிட்டு இந்த தெய்வத்தை நீங்கள் வந்து தரிசனம் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுடைய கரணம் வந்து சூப்பராக இருக்கும். அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவகரணம் என்பது நடைமுறையில் இருந்து ஒரு மிருகசீரிஷம் நட்சத்திரம் வந்து நடைமுறையில் இருந்தால் நீங்கள் சோமஸ்கந்தர் வழிபாட்டை எடுக்கும் போது அதிகப்படியான நன்மைகளை நம்மால் வந்து அனுபவிக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்கோங்க. எதை எப்போ பண்ணால் நல்லது, எந்த கரணத்தில் பண்ணால் நல்லது, எந்த கரணத்துடன் எந்த நட்சத்திரம் இணைந்து வந்தால் நல்லது, ஒரு கரணத்துடன் எந்த யோகம் வந்து இணைந்து வந்தால் நல்லது, ஒரு திதி வந்து எப்போ வந்து விபரீத ராஜயோகத்தை வந்து கொடுக்கும், அதை எப்படி நம்ம வந்து அனுபவிக்கணும், எந்த நேரத்தில் போனால் அது வந்து கிடைக்கும், அதெல்லாம் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? எல்லாம் நம்ம வந்து ஜோசிட்டே போய் கேட்டுட்டு இருக்கணுன்ற தேவையில்லை. நம்ம வந்து எவ்வளோ சேனல்ஸில் எவ்வளோ வீடியோஸ் வந்து பார்க்கணும், எதுக்காக எவ்வளோ ஜோதிட விஷயங்களை வந்து பார்க்கணும், நம்மளுடைய அறிவை வளர்த்திக்கிறதுக்காக தான் பார்க்குறோம். அப்போ இதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தும் போது இன்னும் நிறைய நன்மைகளை நீங்கள் வந்து அனுபவிக்க முடியும். அதான் நான் சொல்லுவேன். கரெக்டாக? இப்போ பவகரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் வந்து பயன்படுத்திக்கோங்க. இன்னும் நிறைய இருக்குது, ஆனால் அப்படியே 11 கரணங்களுக்கு முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா மிக லென்த்தியாக போயிடும். ஸோ அதை வந்து கட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோ பதிவில் வாய்ப்புகள் கிடைக்கும் போது மீண்டும் இருக்கிற ரகசியங்கள் எல்லாம் அடுத்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். குறிப்பாக வந்து இப்போ வந்து பவகரணத்தில் நீங்கள் வந்து பிறந்து யோகமாக பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நல்ல நிலையில் உங்கள் பவகரணம் வந்து இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த செவ்வாயினுடைய காரக பெயர்கள் கொண்ட நபர்களை எல்லாம் நீங்கள் வந்து கூட வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அங்காரம், மங்களம், மங்களநாதன், அதே மாதிரி காமேஸ்வரி, காமேஸ்வரன், குமரன், ஆறுமுகம், சரவணன், வேலன், இந்த மாதிரி இந்த பெயர்கள் எல்லாம் வந்து கூட வச்சுக்கலாம். செந்தில், செந்தில் வேலவன், அந்த மாதிரி பெயர்களை கொண்டவரெல்லாம் நம்ம வந்து கூட வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க, ஏதோ ஒரு காரியம் ஏதாவது செய்ய போகிறோம் அப்படின்னா அவங்களை கூட வச்சுக்கும் போது அந்த கரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் கிளாஸாக நமக்கு வந்து இயங்கும். சரிங்களா? இது அப்படியே வந்து அடுத்த கரணத்தை பற்றி பார்ப்போம். பவகரணத்துக்கு உண்டான விஷயங்கள் முடிஞ்சது.